வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். யாழில் தீவிரமாக பரவும் ஒரு வகையான காய்ச்சல், இதுவரை 70 பேர் பாதிப்பு. சில பகுதிக்கு மண் சரிவு எச்சரிக்கை. அரிசிக்கான அதிகபட்ச சில்லறை விலையினால் நட்டம் சில்லறை வர்த்தகர்கள். சிரியாவில் சர்வாதிகார ஆட்சியின் முடிவை கொண்டாடும் வகையில் பாரிய பேரணிகள். இனி விரிவான செய்திகள். அரசாங்கத்தினால் அரிசிக்காக விதிக்கப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலையின் போது தாம் நட்டத்திற்கு முகம் கொடுக்க நேரிட்டுள்ளதாக சில்லறை வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். போக்குவரத்து செலவு, பொது செலவு என்பவற்றை அவதானிக்கும் போது 10 முதல் 15 ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையில் நட்டம் ஏற்படுகிறது. அரிசி விற்பனையால் எந்தவித பயனும் ஏற்படாது என சில்லறை வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை அரிசியை பதுக்கி வைத்துள்ள அரிசி ஆலை உரிமையாளர்கள் அதிகூடிய விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களை தேடி நுகர்வோர் அதிகார சபை முன்னெடுக்கும் சுற்றி வளைப்புகள் தொடர்கின்றன. அரிசி தொடர்பில் 200க்கும் அதிகமான சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை 2300 மெட்ரிக் டன் அரிசியை ஏற்றிய கப்பல் ஒன்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. கடந்த 4ஆம் தேதி முதல் தனியாருக்கு அரிசி இறக்குமதி செய்ய வழங்கப்பட்ட அனுமதிக்கமைய இந்த அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருக்கோட தெரிவித்துள்ளார். விரைவில் அந்த அரிசியை விடுவிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்கான நடவடிக்கை 24 மணித்தியாலங்களும் முன்னெடுக்கப்படும் என சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருக்கோட தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் ஒரு வகையான காய்ச்சலின் தாக்கம் தீவிரமாக பரவி வருவதாக வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் சமன் பத்திரன தெரிவித்துள்ளார். இதுவரை 70 பேர் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நோய் நிலைமை காரணமாக யாழ்ப்பாணத்தில் 6 பேரும் முல்லைத்தீவில் ஒருவரும் உயிரிழந்தனர். இதேவேளை திடீர் நோய் நிலைமை காரணமாக சிலர் உயிரிழந்தமை தொடர்பில் ஆராய்வதற்கு தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்று நேற்று வடமாகாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டது. அவர்கள் பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், கரவெட்டி மற்றும் சாவகச்சேரி ஆகிய பகுதிகளில் கண்காணிப்புகளில் ஈடுபட்டதாக வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் சமன் பத்திரன தெரிவித்துள்ளார்.
நாட்டின் சில பகுதிகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. பதுளை மாவட்டத்தின் எல்ல, பசறை, காலியெல மற்றும் கபுதலை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கண்டி மாவட்டத்தின் மெததும்பர பிரதேச செயலக பிரிவுக்கும் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். சிரியாவில் 5 தசாப்த காலமாக நிலவிய அசாட்டின் சர்வதிகார ஆட்சியின் முடிவை கொண்டாடும் வகையில் நாடளாவிய ரீதியாக பாரிய பேரணிகள் தொடர்ந்தும் இடம்பெறுகின்றன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை முஸ்லிம் ஆயுததாரிகள் ஆட்சியை கைப்பற்றியதை அடுத்து தலைநகர் டமஸ்கஸ் மற்றும் பிற நகரங்களில் பொதுமக்கள் வீதியில் இறங்கி இந்த பேரணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆயுததாரிகள் டமஸ்கஸை கைப்பற்றியதை அடுத்து முன்னாள் ஜனாதிபதி பஷார் அல் அசத் ரஷ்யாவிற்கு தப்பி சென்ற நிலையில் அவருக்கும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் அரசியல் தஞ்சம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அகமத் அல் ஷாரா மக்களை சித்திரவதைக்கு உட்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் அதிகாரிகளுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்துள்ளார். இது தவிர அசாத்தின் நிர்வாக கால பகுதியில் சித்திரவதை கூடமாக உபயோகிக்கப்பட்ட சிறைச்சாலைகளை மூட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சிரியாவில் ஸ்திரத்தன்மையினை ஏற்படுத்தும் நோக்கில் ராஜதந்திர நகர்வுகள் இடம்பெறுகின்றன. இது தவிர அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் சிரியா தொடர்பான பேச்சுவார்த்தையினை மேற்கொள்ளும் நோக்கில் திட்டமிடாத விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.